ஆமாம்.
ஆ சரிம்மா. இந்த ஸ்டாப் பேர் என்னங்கண்ணா? ஆ பட்டுக்குழியா?
நட்டுக்குழி.
அண்ணா?
நட்டுக்குழி.
ஆ நட்டுக்குழி நட்டுக்குழி. ஒரு கெடா உரிக்க எவ்வளோ நேரங்கண்ணா ஆகும்?
ஆ
கெடா உரித்து பீஸ் போடுறதுக்கு எவ்வளோ நேரங்கண்ணா ஆகும்?
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. இங்கே சமைச்சு கொடுக்கலாம் ஆள் இருக்காங்களாண்ணா?
கிடாவா?
ஆமாம்.
கிடா சமைச்சு தர மாட்டாங்க.
ஆஹா
கோழி வேணா சமைச்சு தருவாங்க.
சரி சரி.
ஆ கத்தி இருந்தால் கொஞ்சம் கொடுங்கண்ணா. ஆட்டோ தரேன்.
ஆ கத்தி இல்லையா?
மறந்தாப்புல வந்தாச்சு.
மறந்தாப்புல வந்தாச்சு. மற்ற ஜாமான்லாம் இருக்குது. இந்த வெட்டுறதுக்கு மட்டும் ஒரு நிமிஷம். அதை வெட்டிட்டு அப்படியே
அறுக்கிறது இந்த கூடலாம் இருக்கு.
ஆஹா சரி சரி.
ஒரு நிமிஷம் தான்.
கொண்டா இதில் கொண்டா இங்கே தான் வெட்டணும்.
இந்த மாதிரி இதுல தான். ஏன்னா அங்கே லாரிக்கு முன்னாடியே.
லாரிட்டு முன்னாடி
இல்லைன்னா நான் அதை சொன்னேன்னா இங்கே இருந்து நெட்டுக்கு வெட்டிட்டு போவேனா நான்
அவன் வண்டிக்கு முன்னாடியே வெட்டணுங்கிறாப்புல.
அது இல்லைண்ணா, கெடாயை கொண்டு வந்தீங்கன்னா அண்ணாட்ட கத்தி வாங்கி அதை வெட்டிக்கிட்டு போங்க, இந்த கத்தியில் ஆகிற வேலையை பார்த்துக்கங்கங்கிறாங்க.
இதில் வெட்டிட்டு போங்கன்னு சொல்கிறேன்.
இப்போ அங்கே கொடுத்துட முடியாதுல்ல.
இதுதான் கடையை பூரா 2000 கடை வெட்டிருக்குது.
இல்லை, அவன் வண்டிக்கு முன்னாடி வெட்டணுங்கிறாப்புல டிரைவரு.
இந்த கத்தியால் ஆகிற வேலையை இங்கே பார்த்துக்கோங்க, மீதி உங்கள் கரெக்டு தானேண்ணா?
ஆமாம்.
உங்கள் ஆயுதத்தில் வச்சு வரல அங்கே வச்சு பார்த்துக்கோங்கங்கிறாங்க.
ஆ
இப்போ உங்கள்கிட்ட கொடுத்து விட்டாங்கன்னா இப்போ திடீர்னு இங்கே தேவைப்படுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படி சொல்கிறாங்க.
ரைட்டு, சொல்கிறது ரைட்டு தான். இல்லை எடுத்துகிட்டு வந்து
என்னங்கண்ணா நீங்கள் முக்கியமான ஆயுதத்தை விட்டுட்டு வந்துட்டீங்களேண்ணா.
வாங்கண்ணா ஒரு நிமிஷம் கூட தான்.
எங்க
இல்லை தம்பி, அப்படியே நீ கூட மட்டும் வந்து நின்று
நானா? ஆனா நான் கெடா ஆளுண்ணா,
கடை அவங்களுக்கு இல்லையா?
எங்க கெடா தான்.
வெட்டி அப்புறம் என்ன லாரி பிடிச்சி
எந்த ஊருங்கண்ணா நமக்கு?
சின்ன சேலம்.
சின்ன சேலங்களா? சரி.
தெரியாது. குளிச்சிடணும்.
ம்
ஆ, நாங்கள் குளிச்சோம், கோழியெல்லாம் குளிக்க மாட்டோம்.
ஊற்றி விற்கிறதானே.
ஆ,
இந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்து பொங்கு பிரிப்பாங்களே அந்த மாதிரிங்களாய்யா?
அதுதான் அதுதான்.
சுடுதண்ணி எங்கே இருக்கு?
இந்தா அந்த பக்கம் காஞ்சிட்டு இருக்குமாம்மா.
இந்த மாதிரி கேனில் காயுது, கொதிக்குது, போட்டால் அவ்வளோதான் 10.
ஆ
மாசிலா அருவி.
ஆ, நம்ம அங்கேயே இறங்கி வந்தோம்.
அதான் அதான் நடந்தே சம முன்னேறணுமில்ல அப்போ வந்து ஆ எட்டி கொடுத்த மாதிரி பக்கம் இதுதான்.
காடுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு
இதோட பக்கம் இன்னொன்று இருக்குது, நேராக தக்காள அங்கிட்டு இறங்குறது.
அது பக்கம் இல்லை, அது 2 கிலோமீட்டர் தான்.
ஆ
அது பக்கம் கொஞ்சம் பள்ளத்தில் வரணும்.
ஆ
அது கரெக்டாக வரும். நான் முன்னாடி
இங்கேருந்து
என்னண்ணா
வந்தோம்ல, அது
இது 1 கிலோமீட்டர் வருமா?
இது 2 கிலோமீட்டர் தான்.
இந்த பாதையாகவே இருக்கும்.
ஆ,
ஆ பாறையே தான் இப்படியே இருக்குப்பா பாறை.
அது மழுக்கப்பாறைப்பா.
அதான் இன்னொரு பாதை ஒன்று இருக்குது.
இன்னொன்றுப்பா.
ஆ ஆ அட சத்தியை தூக்கி தொல்லை விட்டோம்ல அப்போ.
ம். ஆ சொல்லு, அந்த அந்த பாதை அது நல்லா இருந்துச்சு.
ஆ அதை பெட்டி கொடுத்த மாதிரி பக்கமாக இருந்துச்சுடா.
ம்,
இப்போ
இந்த மாதிரி 2 கிலோமீட்டர் தானே.
பக்கமாக.
கோயிலுக்கு அந்த பக்கம் ரோடு போட்டுச்சுமாம்மா.
டேய், கோழி சாப்பிட தண்ணியில் அமுக்கி எடுக்க சொல்கிறாரு.
ஏய் ஆமாம் கோழியை அது தண்ணி வேறு கொதிச்சுட்டு இருக்குதான். டக்குன்னு எடுத்தீங்கன்னா இந்த கடை இருக்குல்ல, அந்த வேலையை முடிச்சுட்டு எடுத்துட்டு போகலாம்.
தண்ணியில் அமுக்கி எடுத்தா உரிய போயிடும்.
சாப்பிட்டாடா? ஆ சரி.
எல்லாம் எடுத்து கட்டாயில போடு. போடு. என்ன சேலமா? என்ன சேலமா?
ஐயா
அதுதான் மஞ்சத்தூள் போடுறது.
ஓஹோ
குறவலை
ஏய், பாத்திரம் இருக்கு, எதுக்கு?
ஏன்க்கா?
இருக்கு.
கழுவுறதுக்கு இந்த மாதிரி இந்த இதில் கழுவிக்கலாங்களா?
ம் ம்.
ஆ, தண்ணி இங்கே வருது.
இல்லை இல்லை,
ஆமாம்.
இல்லை, இது மசாலா அரைக்க.
வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி.
இல்லை, அது மேலே டேங்க் இருக்குதுப்பா. இந்த தண்ணி இல்லை.
சரி.
ஆ
மேலே பாரு, டேங்க் இருக்குதாங்க.
ஆமாம்.
ஆ,
அது வந்து வரும். அந்த தண்ணி தான் வரும்.
யாரையாவது துணைக்கு வச்சுக்கலாம், தனியாக தூக்கிட்டு வாங்க.
கோழி பிரிச்சிட்டிங்களா? கோழி
ஏங்க எப்படி பாலை நானே எடுத்து தண்ணி கொதிக்குதாமல அடுப்பில் போடு.
அதான் அப்புறம் போக கொசுக்கு சொல்கிறியா?
ஆ பிடிச்சிடலாமா?
அதாவது பொசுக்கிறதுக்கு அங்கே நெருப்பு இல்லை.
சரி, அப்போ எடுத்து போடு, பிடிச்சிடட்டும்.
ஏ தம்பி,
லேசாக போடுங்க.
என்ன
லேசாக பண்ணால் வேறு தீயே இல்லை.
லேசாக போட சொல்கிறாரு.
எரியலையே அடுப்பு தம்பி, எரிஞ்சாடா பாரா, எரியல.
நெருப்பு இல்லை. வாரா நீ எட்டியே.
இப்போ நறுக்கி இதில் ஒன்றா போட்டலாங்கிறியா?
குச்சி ஒன்றும் தெரியாது.
என்ன பண்ணுறது? கொண்டு போகலாமா?
இல்லை, நறுக்கி போடலாம் போட்டிருக்கேன்.
தெரியல. போடணும்.
சாமி, கறி கிடைக்குமா? கறி கிடைக்குமா?
கறி விற்கிறதுக்கா மணி கேட்குறாங்க.
கறி தான் கிடையாது.
இல்லை இல்லைங்க.
இது கோழி குண்டு கடை எங்கே வரும்?